நான் தனிப்பட்ட முறையில என்னுடைய அன்பான வேண்டுகோளுங்கன்னா, தனிப்பட்ட முறையில் அது செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரை ஒரு மூத்த அரசியல்வாதி, இந்த பகுதியை சார்ந்தவர், ரொம்ப மென்மையானவர் தான், தன்மையானவர். நான் எப்பவுமே எங்கிட்ட கேட்டீங்க ஒரு டிவிக்கே போனதை பத்தி உங்க கருத்து என்னன்னு, அண்ணன் முடிவு பண்ணியிருக்காரு, போயிருக்கிறாரு, வாழ்த்துக்கள் அப்படின்னு தான். ஆனா அவர்களுக்கும் எங்களுடைய மாநில தலைவர் அவர்களுக்கும் ஒரு கருத்து போர், அந்த போரினுடைய வெளிப்பாடு தான் இது. அதனால இதை அங்கேயே விட்டுறலாங்க. நான் திரும்ப நாம் இதை மறுபடியும் குடஞ்சு உள்ள போய் இதை ஆராய வேண்டாம். ஒரு வார்த்தை போர், இவங்க ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, அவங்க ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, அதனால இந்த கருத்து அங்கேயே விட்டுறலாம். ஸோ மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் உங்களுக்கு தெரியும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் பொழுதும் வெற்றி பெற்றவர். அதே தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியில இணைந்து பாரதிய ஜனதா கட்சியிலும் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்படின்னா என்ன, அவருக்கு ஒரு பெரிய மக்கள் செல்வாக்கு அந்த தொகுதியில இருக்கு. சோ கட்சி வேற கட்சி இருந்தும் வேற சிம்பிள் இருந்தும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்தவரை மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பெரிய தலைவர், நல்ல ஒரு அருமையான தலைவர், மக்களோடு எளிமையாக பழகக்கூடியவர், நல்ல வெற்றி பெற்று நிறைய பொறுப்புக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்வாங்கன்னா அதான் என்னுடைய கருத்து. அதுக்கு நான் செங்கோட்டையனை பத்தி நான் தவறா சொல்றேன்னா அதுவும் கிடையாது. அவங்க ஒரு கட்சிக்கு முடிவெடுத்து போயிருக்கிறாங்க, அவர்களும் நன்றாக இருக்கட்டும். அதனால இந்த வார்த்தை போரோட இதோட முடிச்சுக்கலாங்கன்னா, நான் திரும்ப திரும்ப நாம் ஒரு கருத்தை பேச ஆரம்பிச்சோம்னா அது எல்லையே இல்லாம இன்னொரு இடத்துக்கு அது போய் நிற்கும் தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
12.5% voters வந்துட்டு ரிமூவ் ஆயிருக்குங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆனா நான் சொல்றது எலெக்ஷன் கமிஷன் சொல்லிருக்கக்கூடிய டேட்டா வச்சு தான் சொல்றேன்.
77 lakhs. அதான், அது கரெக்ட் தான். இது வந்து எந்த அளவுக்கு இந்த எலெக்ஷன்ல ஒரு இம்பாக்டா இருக்கும் போது BJP is going to benefit out of?
ஆனா BJP க்கு பெனிஃபிட் இல்லைங்கன்னா, அதாவது உடனடியா அர்பன் தொகுதி சென்னை பாத்தீங்கன்னா 26% வாக்குகள் நீக்கப்பட இருக்கிறது. சென்னை பொறுத்த வரைக்கும் சென்னை தொகுதிகள் 26% வாக்குகள் நீக்கப்பட, அப்படின்னா 4 ஓட்டுல ஒரு ஓட்டு இல்ல. அப்படின்னா ஏகப்பட்ட பேர் ஷிஃப்ட் ஆயிருக்கிறாங்க, டபுள் ஓட்டு வச்சிருக்காங்க, நிறைய பிரச்சனைகள். இப்ப நிக்கிறேன்னா சென்னை பாத்தீங்கன்னா எப்போதுமே 40%, 47% தான் போலாகும். இப்ப சென்னை இந்த முறை 60% போலாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் 65% போலாகும். ஒன்று பீகார்ல பாத்தீங்கன்னா 6.45% நீக்கிய பிறகு வாக்கு சதவீதம் 12% உயர்ந்திருக்கு. அதுல 6% பேஸ் எஃபெக்ட் நீக்கனால உயர்ந்திருக்கு, இன்னும் 6% பொதுப்படையா உயர்ந்திருக்கு. அதனால என்னை பொறுத்தவரை வாக்கு சதவீதம் உயரும் ஒன்று. இரண்டாவது, எல்லாருக்குமே ஒரு ஐடியா இருக்கும், இவ்வளவுதான் ஓட்டர். இப்ப தமிழ்நாட்டுல பாருங்க, 1200 பேரை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண உடனே 68,000 பூத்துல இருந்து 75,000 பூத்துக்கு தாவிருச்சு. இன்னைக்கு நேற்று தேர்தல் ஆணையம் வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த election Tamil Nadu will have 75,000 booth, 75,000 சில்லற பூத் இருக்கு, 75,000 பூத். அப்படியே 7,000 பூத் ஓவர் நைட் ஜம்ப் ஆயிருக்கு. ஏன்னா 1200ங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிருக்கிறாங்க. அதனால இது ஓட்டு போடுறவங்களுக்கும் சரி, தேர்தல் ஆணையத்துல பணி செய்யறவங்களுக்கும் சரி, தேர்தல் பொறுப்புல இருப்பவர்களுக்கும் சரி, சரியான வாக்காளர் பட்டியல் இருக்கும் பொழுது அவர்கள் பணியை சிறப்பாக செய்ய முடியும். 5.5 கோடி 5 கோடி 60 லட்சம் வாக்காளர்கள் தான் இருப்பாங்க நான் ஃபைனலா. அதனால் நிச்சயமாக இது எல்லோருக்கும் நன்மை. இது BJP க்கு நன்மை இல்லை, எல்லா கட்சிகளுக்கும் நன்மை. ஏன்னா BJP உங்களுக்கு தெரியும், போலி ஓட்டு நாங்க போட மாட்டோம். அதனால போலி ஓட்டு போடுறவங்களுக்கு இது பிரச்சனை.